ஐஸ் சாப்பிடுறவங்க அப்படியே கொஞ்சம் உட்கார்ந்துருங்கண்ணே.
அப்ப அந்த அவர் ஒட்ட சொல்லுங்க, ஒட்டி ஒட்டி வந்துருங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை மிக கம்பீர தோற்றத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் பிரபாகரன் கலைக்கூடம் PK media அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மன்னாம் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை மிக கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காத்தின
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞர்களுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞர்களுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புரிதல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய் ஸ்கூல் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பகலவன் வீர விளையாட்டுக் கழக தலைவர் திரு ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது.
மேலூர் நகர் வினோபா காலனியிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமா இல்லை மூத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த அழகர் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் ஆஞ்சநேயர் பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
அண்ணே அல்லூர் விஜய் அப்படி ஸ்டேஜ் வந்துட்டு போயிருங்க. அல்லூர் விஜயனே அப்படி ஸ்டேஜ் வந்துட்டு போயிருங்க. அல்லூர் விஜயனே, ஜெகன் அண்ணே உங்களை கூப்பிடுறாங்க, அப்படியே உள்ள வந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை. நம்பர் 3, நம்பர் 03 மட்டும் வாங்க தம்பி. நம்பர் 03 மட்டும் வாங்க, வந்துட்டு போங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்த. பெண்கள் குலவையிட்ட காலையும் சதுராடு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கழுது விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்ட வீறு குறைந்து ஏகோ.
வரமில்லா ஆட்டமே மனமைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாக. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழை தட்டி தட்டி வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ணபகவான் கோவில் காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி ஒன்றிய பொருளாளர் ஏசி பாலு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. கொட்டாம்பட்டி நகர் ஒன்றிய பொருளாளர் ஏசி பாலு அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் சிறப்பு பரிசாக சென்னகரம்பட்டி பெரியவர் சிங்கம் காளை உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சென்னகரம்பட்டி மண்ணின் மைந்தர் பெரியவர் சிங்கம் காளை உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி ஒன்றிய பொருளாளர் அண்ணன் ஏசி பாலு அவர்கள் சார்பாக 201, சென்னகரம்பட்டி பெரியவர் சிங்கம் காளை உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர்ஸ் ஆரூர் வட்டகை நாடு இடைய மேலூர் PSM hollow block Sankar Lingam அவர்களது மதயானை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அரிட்டாபட்டி இளமநாயகமன் குழு. அதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக பாசாங்கரை மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ராக்காயம்மன் துணையுடன் அன்பரசன் நினைவு குழு. அதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகம்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது மிஸ்டர் ஒயிட். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை சிங்கம்மாள் துணையுடன் AKK Allur கருப்பர் குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கேன்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை காட்டான் சுப்பிரமணி நினைவாக வெள்ளலூர் நாடு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மதுரை காட்டான் சுப்பிரமணி நினைவாக வெள்ளலூர் நாடு நண்பர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. கொட்டாம்பட்டி ஒன்றிய பொருளாளர் ஏசி பாலு அவர்கள் சார்பாக 201. சென்னகரம்பட்டி பெரியவர் சிங்கம் காலை உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐரவாத நல்லூர் பகவான் வீர விளையாட்டுக் கழகம் திரு பாண்டியராஜன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. நம்பர் 3 தம்பி, நம்பர் 3 தம்பி, நம்பர் 3. ஏய் வா தம்பி, சும்மா போட்டு பாடா படுத்த கூடாது. நம்பர் 3 வந்துட்டு போ. மலம்பட்டி மண்ணின் மைந்தர் மார்க்கெட் சதீஷ்குமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். ஏ கண்ணா,
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஏ தம்பி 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 தம்பி, தவறுனா தவறுதான். 8 பேர் மட்டும் ஆடுங்க, 8 பேர் மட்டும் ஆடுங்க. தவறுனா தவறுதான், எல்லாருக்கும் ஒரே நியாயம் தான்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப தம்பி தம்பி நம்பர் 3 உட்கார்ந்துருங்க. 8 பேர் மட்டும் ஆடுங்க, அதான் நியாயம். ஏற்கனவே அறிவிச்சாச்சுல, மைக்கில் அறிவிச்சு தானே உள்ள வர வச்சா. அப்புறம் கேப்டனை கூப்பிட்டு சொல்லியாச்சு. அப்புறம் அதுக்கு மேல என்ன நீங்க ஏற்கனவே அறிவிச்சாச்சு, கேப்டனை கூப்பிட்டு சொல்லியாச்சு. நீங்க தவறு பண்ணா நீங்க தான் பொறுப்பு. 8 பேர் தான் ஆடணும். உட்காருங்க, கீழே உட்காருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் தொழில் அதிபர் கல்லல் ஆதித்யா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் தொழில் அதிபர் கல்லல் ஆதித்யா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை அண்ணே முன்னாடி நிக்கிறவன் அப்படியே உட்கார்ந்துருங்கண்ணே. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக ஊரறிய புகழனைத்தும் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ணபகவான் கோவில் காலை. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற எம் மலம்பட்டி மண்ணின் வைந்தர்கள் சி பாண்டி நினைவாக பி சதீஷ், பி சின்ன கடக்கன், மார்க்கெட் மேலூர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காயம்பட்டி மேடு செல்வகுமார் தர்சினி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் சார்பாக 201 அன்பளிப்பு.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பி மலம்பட்டி சி பாண்டி நினைவாக பி சதீஷ், பி சின்ன கடக்கன், மேலூர் மார்க்கெட் உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். எங்க பாப்போம், ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சி பாண்டி நினைவாக.
அப்போ யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. கடைசி 5 ரூபாய் போட்டு கொல்லக்கூடாது. அப்புறம் சும்மா இங்க வரக்கூடாது. பஞ்சாயத்துல அந்த பக்கம் போய் போய்க்குங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பட்டூர் கருப்பையா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பட்டூர் கருப்பையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காயம்பட்டி மேடு ஆர் செல்வகுமார் தசினி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் சார்பாக 201 அன்பளிப்பு.
சிடிஎன் திருப்பதி தேவ்.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு தரைக்க சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கோட்டணத்தான்பட்டி திருப்பதி தேவர் சிடிஎன் அதிரா தோரணை காலை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 3 நிமிடம், 3 நிமிடம். யாராச்சும் ஒரு ஆள் பேசுங்க, கூடு கத்தக்கூடாது.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
அப்போ எந்திரிச்சிருங்க, இல்லைன்னா வெளியில போயிருங்க. அந்த பையனை தூக்குங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஃபர்ஸ்ட் எய்டு கொண்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்டு. தொடர்ந்து களம் காணக்கூடிய பாசாங்கரை மருது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு மாவீரன் அன்பரச நினைவு குழு. சிறியதொரு மாற்றம். கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2, கடைசி 2, கடைசி 2. நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. ஏய் பச்சை துண்டு தம்பி, காயம்பட்டியில அந்த தம்பி காயம்பட்ட தம்பிங்க வா வா தம்பி. என்ன தம்பி சும்மா போட்டு கோளாறு பண்ணிட்டு கூடாது.